வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடினியமில் நம்ம மல்டி grafted செடிகள் வச்சுருப்போங்க. அந்த மாதிரி வைக்கும்போது அந்த செடிகளில் பொதுவாக நம்ம வந்து ஒரு அஞ்சு கலரோ இல்லை எட்டு கலரோ அந்த மாதிரிலாம் நம்ம கிராஃப்டிங் பண்ணி வைக்கிறோம். ஆனால் எல்லா கலருமே பொதுவாக நமக்கு வந்து ஒரே சமயத்தில் பூக்கிறதில்ல. அது ஏன் அப்படிங்கிறதையும் என்கிட்ட உள்ள மல்டி கிராஃப்டரில் ஒரு அஞ்சு கலரில் பூக்கள் இருக்குதுங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக நம்ம அடினியம் செடிகளில் கிராஃப்டிங் பண்ணும்போது அந்த கிராஃப்டிங் பண்ண செடிகளில் பூக்கள் எப்போ பூக்குது அப்படின்னா, அந்த தாய் செடிகளில் பூக்கள் இருக்கும்போது தாங்க கிராஃப்டிங் பண்ண செடிகள்லையுமே பூக்கள் இருக்குது. இதை நான் வந்து ஒரு வீடியோவே போட்டிருந்தேன் ஒரு முறை வந்து. அந்த வீடியோ லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஏன்னா அந்த வீடியோவில் எந்த செடியெல்லாம் நம்ம கிராஃப்டிங் பண்ணத பூக்கள் இருக்குதோ அதோட தாய் செடிகள்லையும் பூக்கள் இருக்கிறத நான் காமிச்சு வீடியோ போட்டிருந்தேன். அடினியம் செடிகளில் மல்டி grafted வீடியோக்கள் போடும்போது நம்ம பார்த்துருப்போங்க, தம்ப்நெயிலில் வந்து ஒரு அஞ்சு அல்லது ஆறு கிளைகளில் வந்து ஆறு கலரில் இப்போ வந்து கிராஃப்டிங் பண்ணுறாங்கன்னா அந்த ஆறு பூக்களுமே அதில் இருக்கிற மாதிரி கிளைகளில் அழகாக வச்சு காமிச்சிருப்பாங்க, எடிட் பண்ணி தம்ப்நெயிலில் போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு ஒரு வருடம் கழித்து கூட அந்த வீடியோக்களில் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அஞ்சு ஆறு பூவுமே மொத்தமாக பூக்கள் வச்சு நம்ம பார்க்குறதில்ல. ஏன் அப்படின்னா பொதுவாக ஒவ்வொரு செடிகளும் வந்து ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு பருவ சூழ்நிலையில் பூக்குதுங்க. அதாவது அடினியமுக்கு வெயில் நல்லது தான் அப்படின்னா கூட வெயில் காலத்தில் எல்லா செடிகள்லையுமே தொடர்ந்து பூக்கள் இருக்கிறதில்ல. ஒவ்வொரு செடிகளுக்குமே அந்த பூக்கிற தன்மை இருக்கிற சமயங்களில் தான் பூக்குது. இப்போ வந்து நம்மளோட அடினியம் செடிகளில், அதாவது மல்டி grafted பண்ண அடினியம் செடியில் எத்தனை கலரில் பூக்கள் இருக்குது, என்னென்ன கலர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த செடி தான் நான் வந்து மல்டி grafted பண்ணதில் அதிக கலர்ஸ் வச்சு நான் கிராஃப்டிங் பண்ண செடி. இதில் நான் வந்து ஒரு பன்னெண்டு கலர் வரை கிராஃப்டிங் செஞ்சுருந்தேங்க. ஆனால் ஒரு நல்ல மழை நேரத்தில் ஒரு மூணு கலர் வந்து கிராஃப்டிங் போர்ஷன் அழுகிடுச்சு. எந்த கலர் மிஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறது எல்லா பூக்களும் பூத்தா தான் நமக்கு வந்து தெரியும். இப்போ வந்து அஞ்சு கலரில் பூக்கள் பூத்துருக்குது. என்னென்ன கலர்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கலர் பாருங்கள். இது வந்து நிறைய கிளைகள் பிரிஞ்சு இந்த பூவோட இந்த செடியோட தன்மை எப்படின்னா, நம்ம ஒரு இப்போ கிராஃப்டிங் பண்ணியிருக்கிற இடம் பாருங்கள், அதிலிருந்து பாருங்கள் எத்தனை கிளைகள் பிரிஞ்சிருக்குதுன்னு. அந்த ரெண்டு கிளை வந்து வரும்போது அதிலிருந்து நமக்கு நிறைய கிளைகள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை கிளைகள் பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு. இப்போ வந்து எங்களுக்கு நல்ல மழை சமயம் அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே தொடர்ந்து மழை இருக்குதுங்க. இந்த ரெண்டு நாள் தான் கொஞ்சம் வந்து வெயில் தெரியுது. அதனால் எனக்கு நிறைய பூக்கள் இப்போ இல்லை. இந்த கிளையில் பாருங்கள், இதுலேயுமே பாருங்கள் நல்லா கொத்து கொத்தாக பூக்கள் இருக்கும். நல்ல மழையில் கூட பாருங்கள் ஓரளவுக்கு பூக்கள் இருக்குது. அந்த பூக்கள் தான் ஆனால் தொடர்ந்து மழையில் சாரல் மழை எப்போவுமே இருக்கிறதால ஒரு மாதிரி பேடான மாதிரி இருக்குது பாருங்கள்.
எனக்கு இந்த கலர் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஒரே இந்த செடியில் வந்து ரெண்டு கிளைகளில் நான் இந்த கலர் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இந்த கிளையில் கூட பாருங்கள் எத்தனை கிளைகள் பிரிஞ்சு வந்திருக்குது அப்படின்ட்டு. இதில் எல்லாமே மொத்தமாக பூக்கள் வைக்குங்க. அப்படி வைக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஏற்கனவே அந்த மாதிரி பூக்கள் இருந்து வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த ஒரு கலர் பூத்துருக்குது பாருங்கள். அடுத்தது இது பாருங்கள், இது வந்து ஒரு நல்ல ஒரு பிங்க் கலரு. இதுவுமே பூக்கள் வச்சுருக்குது பாருங்கள். மொட்டுகள் இருக்குது. இப்போ தான் ஒரு பூ மலர்ந்துருக்குதுங்க. இங்கே எங்களுக்கு தொடர்ந்து மழைங்கிறதுனால பூக்கள் அவ்வளவா இல்லை. அடுத்தது மூணாவது கலர் பாருங்கள். இது வந்து ஒரு நல்ல டார்க் ரெட்டாக நமக்கு பூக்கள் வைக்கும். நல்ல பெரிய பூவாகவே வைக்குங்க. பாருங்கள், உள்ளே இருக்கிற அந்த இதழ் பாருங்கள், நல்ல ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். இது வந்து ஏற்கனவே சொன்னது மாதிரி தாங்க, தொடர்ந்து மழையினால் பூக்கள் எல்லாமே வந்து பேடாகி தான் இருக்குது. ஏன்னா நேற்று இன்றைக்கி தாங்க கொஞ்சம் வெயில் தெரியுது. இருந்தாலுமே ஒரு சாரல் மழை இருக்குதுங்கிறதுனால பூக்கள் எல்லாமே ஓரளவுக்கு வாடி தான் இருக்குது. இது நாலாவது கலர் பாருங்கள், பர்பிள் தாங்க. பர்பிள் பாருங்கள் எந்த மாதிரி பூத்துருக்குன்னு. அது எப்படி பூக்காது, நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். நம்மளோட பர்பிள் கலர் வந்து எப்படி பூக்குன்னு சொல்லி ஒரு சின்ன பூவாகவே இருக்குது பாருங்கள். இதுவுமே மழை காரணமாக தான் அப்படி இருக்குது பாருங்கள். இது நான் பர்பிள் வந்து தனியாக ஒரு செடியில் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். அதுலேயுமே வந்து பூக்கள் பாருங்கள் ஒரு மாதிரி பேடான மாதிரி தான் இருக்குது. இந்த கிளையில் பாருங்கள், இந்த பர்பிள் வந்து இன்னொரு செடியில் கூட பூத்துருக்குதுங்க. அதுவும் இதே மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி நமக்கு ஒயிட்டு கலந்து வராது, மழைனால இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அஞ்சாவது கலர் பாருங்கள், இந்த எல்லோ தாங்க. இது வந்து ஒரு செடியே முழுசாக அழுகுனது தான் இந்த எல்லோ கலர் பிளான்ட் வந்து. நான் அந்த வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது கிராஃப்டிங் செஞ்ச வீடியோ. அப்போ நான் போட்டிருந்தேங்க. இது ஒரு கிளையில் இது பூக்கள் பூத்தா இந்த பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நம்ம ஒரு கிளையிலையாவது பார்த்துக்கறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பூத்துருக்குது பாருங்கள். இது ஏற்கனவே பூக்கள் வச்சுருக்குதுங்க. ஆனால் நான் வந்து வீடியோ எடுக்க முடியறதில்ல. இப்போ கூட இது நல்லா ப்ராப்பராக பூக்கலைங்க, ஓரளவுக்கு தான் பூத்துருக்குது. ஏன்னா இங்கே வந்து நல்ல வெயில் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பூத்துருக்குது. நல்ல வெயில் இருக்கிற சமயத்தில் இது ரொம்ப பெரிய பூக்களாக ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போது இதில் இந்த அஞ்சு கலர் பூக்கள் இருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குதுங்க செடியில் பார்க்குறதுக்கு. மற்றபடி வந்து மற்ற பூக்களுமே வந்து நல்ல ஒரு வேளை நல்ல சீசன் டயத்தில் நல்லா பூக்கள் வைக்குமோ என்னன்னு தெரியலை. அது மாதிரி இன்னுமே நிறைய கலர் பூக்கள் வச்சதுன்னா நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.